Falkirk Wheel. Falkirk வீல்ன்றது ஒரு ரொட்டேட்டிங் பிரிட்ஜ். பொதுவாக நீர்வழி பாதைனா எப்படி இருக்கும்? அதில் வந்து நம்ம ஷிப் எல்லாம் ட்ராவல் பண்ணிங்கன்னா லாக்கெட்ஸ் மூலமாக அது வாட்டர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி அது மூலமாக நம்ம ஷிப்பை வந்து ட்ராவல் பண்ண வைப்போம். ஆனால் ஸ்காட்லாந்து கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு வீல் போல் ஒரு பிரிட்ஜ் வந்து ரெடி பண்ணி அதில் வந்து ஷிப்பை ஏற்றி அதை வந்து ட்ராவல் பண்ண வச்சுருக்காங்க. இந்த இந்த பிரிட்ஜோட மொத்த டோட்டல் வெயிட் எவ்வளோ இருக்குன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக லோயஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் டன்ஸ் தான் இருக்கும். இவ்வளோ வெயிட் உள்ள இந்த பிரிட்ஜை வந்து ரன் பண்ண நமக்கு one point five kilo watt பவரே நமக்கு அதிகமானது. இந்த Falkirk Wheel பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கோகுல், இது உங்கள் Behind Thinking. இந்த Falkirk Wheel தான் உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரொட்டேட்டிங் பிரிட்ஜ் தான், இது மட்டும்தான். இந்த இது எங்கே இருக்குன்னா ஸ்காட்லாண்டில் யுனெஸ்கோ அண்டு எடின்பரோ இந்த ரெண்டு சிட்டிஸில் இருக்கக்கூடிய Union Canal and Forth and Clyde Canal இந்த ரெண்டு கனல்ஸையும் இணைக்கக்கூடியது தான் இந்த Falkirk Wheel. இந்த யூனியன் கனலை விட Forth and Clyde Canal thirty five metre வந்து ஹை ஹைட் வந்து அதிகமாக இருக்குது, ரேஞ்சில் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த Falkirk Wheel வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த நைன்டீன் தேர்ட்டி வரைக்கும் ஸ்காட்லாந்து கவர்மெண்ட் வந்து எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி லாக் கேட்ஸ் வந்து யூஸ் பண்ணி தான் இந்த ஷிப்பெல்லாம் வந்து ட்ராவல் பண்ண வச்சுருக்காங்க. நிறைய டூரிஸ்ட்டும் வந்து வந்திருக்காங்க. அது அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் கழி பிறகு இந்த பீப் டூரிஸ்டோட வருகை வந்து ரொம்ப கம்மியானதால் இவங்களுக்கு வந்து போதுமான ப்ராஃபிட் அந்த வருமானம் இன்கம் இல்லாததால் இந்த ப்ராஜெக்ட் வந்து கைவிட்டுட்டு லாகேட்ஸ் யூஸ் பண்ண லெவன் லாகேட்ஸ் மட்டுமே எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்ட பிறகு ஒரு குறைஞ் ஒரு கொஞ்சம் வருஷம் கழித்து கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு ஒரு முடிவு பண்ணுறாங்க, நம்ம திரும்ப இந்த ரெண்டு கேனல்ஸையும் வந்து லிங்க் பண்ணலாம், ஆனால் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு யோசிச்சு பண்ணது தான் இந்த Falkirk Wheel. இங்கே மேலே தெரியுதுங்களா, இந்த இந்த மேலே தெரியறதுல அந்த ரெண்டு விங்ஸ் மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல ஷிப்பு நிற்கக்கூடிய இடத்துக்கு வந்து கேஷன்னு பேர். அந்த ஷிப்பு நிற்கக்கூடிய இடத்துக்கு அந்த இடத்துல நம்ம அந்த ரெண்டு வீ அந்த ரெண்டு விங்ஸுமே சேமாக ஒரே வெயிட்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ரொட்டேட்டிங் ஆகும்போது பேலன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம வந்து ஒரு பவுல் இருக்குன்னா அந்த பவுலில் வந்து ஃபுல்லாக வாட்டர் ஃபுல்லாக இருக்க பவுல், அதில் வந்து ஏதோ திங்ஸை போடும்போது வாட்டர் வந்து அந்த அந்த திங்ஸுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகுங்களா, அதே பிரின்சிபல் தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதே போல் தான் இதில் வந்து ஷிப்பு நின்ற நின்ற பிறகு அதில் வாட்டர் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு நமக்கு வந்து அது ரெண்டு இடத்துலையும் பேலன்ஸாக இருக்குது. சரி, ஒரே இடத்துல வந்து ஒரு பிரிட்ஜு ஒரு ஷிப் மட்டும் தான் வந்துருக்கு, இன்னொரு இடத்துல வந்து கீழே வந்து ஷிப்பு அது மாதிரி ஏதாவது வரலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த இடத்துல ஷிப்பு வரலையோ அதுக்கு வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி எவ்வளோ வெயிட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் வந்து ஃபில் பண்ணுறதோ இல்லை லீக் பண்ணுறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை பார்த்துக்குவாங்க. அதை பார்த்து கரண்ட் சென்சார்ஸ் மூலமாக, எலக்ட்ரிக் சென்சார்ஸ் மூலமாக அதை வந்து நோட்டீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க லேபில். ஓகேங்களா? இது இவ்வளோ பெரிய வீலை நம்ம ரொட்டேட் பண்ணுறதுக்கு நான் சொன்ன மாதிரி one point five kilo watt power தான் யூஸ் ஆகும்னா, அது வந்து எவ்வளோ எப்படி சொல்கிறேன்னா, நம்ம வீட்டில் ஒரு சீலிங் ஃபேன் இருக்குங்களா, அது வந்து ரெண்டு ஃபேனை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வீட்டில் ரன் பண்ண வச்சா எவ்வளோ பவர் வந்து எடுத்துக்குமோ அது அது போல தான் அந் அந்த அளவுக்கான பவரை தான் இது வந்து எடுத்துக்கும். நான் சொல்கிறேன் நம்ப முடியாது, நான் சொல்கிறேன் இதுக்கு மேலே. இது வந்து இந்த இவ்வளோ பெரிய வீலு இது பிரிட்ஜை வந்து ரன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து சின்ன மோட்டோ பம்ப்ஸ் மிஷின்ஸே வந்து யூஸ் பண்ணலாம். எப்படின்னா, நம்ம வந்து எல்லாமே சைக்கிள் ஓட்டியிருப்போம். அந்த சைக்கிள் ஓட்டும் போது அந்த வீல் வந்து ரொட்டேட் பண்ணுவோம்ல, மாரி பெடல் பண்ணுவோம்ல, அது வந்து பெடல் பண்ணுறோடைய அளவு வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் சுற்றக்கூடிய அந்த வீலுடைய அளவு வந்து பெருசாக இருக்கும்ல. அதே பிரின்சிபல் தான் இங்கேயும். அதுதான் ஆர்ச்டோஸ் பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. வீல் வந்து சுற்ற சுற்ற அந்த பிரிட்ஜு வந்து சுற்றும். அது அங்கே போய் மேலே நின்ற நின்ற பிறகு அந்த ரிவர் கிட்ட, அந்த ரிவரில் ஒரு லாக்கெட்ஸ், இந்த பிரிட்ஜில் ஒரு லாக்கெட்ஸ் இருக்கும்ல, இந்த ரெண்டு லாக்கெட்ஸுமே ரெண்டுமே இணைச்சி, இந்த ரெண்டு இணைச்ச பிறகு அந்த ஷிப் வந்து அதில் வந்து மூவ் ஆகிக்கும், அந்த இடத்துல போயிடும். இது போல தான் அந்த ஸ்காட்லாந்து கவர்மெண்ட் இந்த இது மாதிரி இப்போ செஞ்சிட்ருக்காங்க. இதனால் வந்து நிறைய இந்த பிரிட்ஜில் ட்ராவல் பண்ணணுன்றதுக்காகவே நிறைய டூரிஸ்ட் வர்றதாகவும் அதுக்கு வந்து நிறைய ப்ராஃபிட் கிடைக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், இன்ஃபர்மே இது இல்லை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லா பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. நான் இனிமேல் போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் உங்கள் நான் உங்கள் கோகுல். இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ இன் யூடியூப்.